ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்களை ரேமா ஜேசி டிவியின் சார்பாக நாங்கள் கூறிக்கொள்ளுகிறோம். பிரியமானவர்களே, இந்த அருமையான ஊழியத்தை அதிகமாய் நீங்கள் நேசிக்கிறீர்கள். அதிகமான பேர் இதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஒரு நிமிடமாவது இந்த ஊழியங்களுக்காக நீங்கள் தயவாய் ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுங்கள் என்று உங்களை அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறோம். ஆண்டவருடைய வேத வசனத்திலிருந்து ஆண்டவர் நமக்கு தருகிற ஆவிக்குரிய செய்திகளை வாசித்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இயேசு கிறிஸ்துவுக்கு மூன்று சீஷர்கள், யோவான், யாக்கோபு, பேதுரு. இந்த மூன்று பேரும் ரொம்ப நெருக்கமாய் வாழ்ந்தார்கள். அந்த மூன்று பேரும் எழுதிய நிருபங்களில் இருந்து ஆண்டவருடைய செய்தியை, ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். மிக தெளிவாகவும் எளிமையாகவும் ஒரு பாமர மனிதனும் புரிந்து கொள்ளும் அளவுக்கு யோவான் தன் கடிதத்தை எழுதியிருக்கிறார். யோவான் எழுதின கடிதம் வரலாற்று பூர்வமாய் நீங்கள் பார்த்தால் கிபி எழுபத்தைந்து, எண்பது அல்லது எண்பத்தைந்து அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்டது. அதாவது முதல் நூற்றாண்டிலே ஆண்டவர் பரமேறி சென்ற பிறகு அப்போஸ்தலர்கள் ஊழியம் செய்து கொண்டிருந்த பொழுது திருச்சபைகள் உருவானது. ஆண்டவரை திரளான ஜனங்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதன் பிறகு அவருடைய சந்ததியும் அதே போல உள்ள வரும் பொழுது திருச்சபைகளுக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அதையெல்லாம் கிறிஸ்தவ முறைப்படி ஆண்டவருடைய ஆலோசனையின்படி அது அவர்களுக்கு தேவையான செய்திகளை ஆண்டவர் இந்த அருமையான அப்போஸ்தலர் மூலமாய் கடிதமாய் எழுத வைத்தார். இந்த கடிதங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு நாளும் ஒரு அரை மணி நேரமாவது இந்த கடிதங்களை எடுத்து தியானித்தால் மிகவும் அது ஆவிக்குரிய வாழ்வுக்கு பிரயோஜனமாய் இருக்கும். அப்படித்தான் அவர் எழுதி கொண்டே வருகிறார். இன்றைக்கு நாம் ஒரு முக்கியமான காரியத்தை கற்றுக்கொள்ள அவர் எழுதுகிறார். தீர்க்க தரிசனமான வார்த்தைகள். அநேகர் அநேகரிடத்திலே தீர்க்க தரிசனத்தை தேடி போகிறார். தீர்க்க தரிசனம் தவறு என்று நான் சொல்லவில்லை. அந்த வரம் இன்றைக்கும் கிரியை செய்கிறது. நம் எல்லோரும் அபிஷேகம் பெற்ற எல்லோருக்குள்ளும் எல்லா வரங்களும் இருக்கிறது. நம்முடைய அழைப்புக்கு தகுந்தபடி, நம்முடைய தேவைக்கு தகுந்தபடி ஆண்டவர் எல்லாவற்றையும் அவ்வப்போது எடுத்து நம் மூலமாய் அவர் பயன்பட்டு கொண்டே வருகிறார். நம்மை பயன்படுத்துகிறார்.
தற்செயலாய் நாம் போகிறோம், நமக்கு ஒருவர் ஜெபிக்கிறார், அவர் மூலமாய் கர்த்தர் நம்மோடு பேசுகிறார், அதில் எந்த தவறும் இல்லை. மெனக்கெட்டு இந்த சகோதரத்தில் போய் நான் ஜெபம் பண்ணி தீர்க்க தரிசனம் கேட்டு வருவேன்னு சொல்வதுதான் தவறு. தவறுகளுக்கு வழி நடத்தும். உண்மையான தீர்க்க தரிசனம், பாதுகாப்பான தீர்க்க தரிசனம், பயமில்லாமல் நூறு சதவீதம் நம்பத்தக்க தீர்க்க தரிசன புஸ்தகம் தீர்க்க தரிசிகள் அல்ல, இந்த வேத புத்தகம். கிபி எழுபது எண்பதுகளில் யோவான் எழுதுகிறார். இந்த வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். ஒன்று யோவானுடைய புத்தகம் இரண்டாம் அதிகாரத்திலே பதினெட்டாவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். பிள்ளைகளே, இது கடைசி காலமாய் இருக்கிறது. ஏ அந்திக்கிறிஸ்து வருகிறான் என்று நீங்கள் கேள்விப்பட்டபடி இப்பொழுதும் அநேக அந்திக்கிறிஸ்துகள் இருக்கிறார்கள். அதனாலே இது கடைசி காலம் என்று அறிகிறோம். முதல் நூற்றாண்டு திருச்சபையிலே கிபி எண்பதிலே அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதுகிறார், இது கடைசி காலம். ரொம்ப பேர் இப்போ ஒரு பத்து வருஷமா கொஞ்சம் அன்னைமார ஆரம்பிச்சிருக்காங்க. கடைசி கால ஊழியங்கள், கடைசி கால தீர்க்க தரிசனம், கடைசி கால தீர்க்கதரிசி. ஐயா, கடைசி காலம் எப்போ ஆரம்பிச்சது தெரியுமா? பெந்தெகோஸ்தே நாளில் ஆரம்பிச்சது. இயேசுநாதர் பரமேறி சென்று ஐம்பதாவது நாள் ஏழு வாரங்கள் கழித்து பெந்தெகோஸ்தே பண்டிகை அன்றைக்குத்தான் திரித்துவத்தின் மூன்றாம் நபராகிய தூய ஆவியானவர் இந்த பூமிக்கு நமக்கு தேற்றரவாளனாய் கொடுக்கப்பட்ட அந்த நாள்தான் கடைசி காலத்தின் ஆரம்பம். ஏதோ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் தான் இந்த கடைசி காலம் வந்து ஆரம்பிச்சிருக்கு போல அப்படின்ட்டு கடைசி கால ஊழியங்கள், கடைசி கால தரிசனங்கள், கடைசி கால தீர்க்கதரிசிகள், கடைசி கால பாட தீர்க்க தரிசன பாடல்கள், இப்போ எல்லாத்தையும் தீர்க்க தரிசனம்னு ஒரு வார்த்தையை இணைச்சிக்கிறாங்க. அது ஒரு ஃபேஷன் மாதிரி ஆயிட்டு போல. இன்னும் நிறைய பேர் தங்களுக்கு தாங்களே பட்டம் கொடுக்குறாங்க, தீர்க்கதரிசி. யார் சொன்னது உன்னைய தீர்க்கதரிசின்னு? தீர்க்க தரிசன ஊழியம்னா என்னன்னு தெரியுமா? இன்றைக்கு இந்த புது புதிய ஏற்பாட்டு திருச்சபைகளில் அல்லது இன்றைக்கு நம்ம பார்க்கிற தீர்க்கதரிசிகள்லாம் தீர்க்க தரிசன வரமுடையவர்கள்.
தீர்க்க தரிசன வரம் எல்லாருக்குள்ளேயும் கிரியை செய்யும். கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். அப்ப எல்லாருமே தீர்க்க தரிசின்னு போட்டுக்கலாமா? தீர்க்க தரிசி என்பது ஒரு ஊழியம். திருச்சபையிலே ஐந்து விதமான ஊழியங்கள்: அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், மேய்ப்பர்கள், போதகர்கள், சுவிசேஷகர்கள். அந்த ஊழியம் தீர்க்க தரிசனம். அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க, ஆனால் அவர்கள் தீர்க்கதரிசிகள். அப்படி யாரும் இன்னைக்கு திருச்சபையில் இருந்த மாதிரி தெரியல. இல்லை, யாராவது இருந்தா சொல்லுங்களேன். வசனத்தின்படி புதிய ஏற்பாட்டு திருச்சபையிலே எழுதப்பட்ட நிருபங்களின்படி நீங்கள் தீர்க்கதரிசி தானான்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். மற்றபடி இன்றைக்கு மேடைகளிலே சமூக வலைதளங்களிலே கர்த்தரால் பயன்படுத்தப்படுகிற தேவ ஊழியர்கள் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். ஆனால் they are not prophets. அவர்களுக்கு அந்த தீர்க்க தரிசன வரம் கிரியை செய்கிறது. அனைத்து வரங்களுக்கும் நாம் சொந்தக்காரர்கள், அனைத்து வாக்குத்தத்தங்களுக்கும் நாம் சொந்தக்காரர்கள். ஏனென்றால் எல்லாவற்றையும் தனக்குள் வைத்திருக்கிற இயேசு கிறிஸ்து எனக்குள் வாழ்கிறபடியினாலே எல்லாவற்றுக்கும் நான் சொந்தக்காரன். ஆனால் எல்லாம் எல்லா நேரமும் பயன்படாது, பயன்படக்கூடாது, அப்ப தேவையும் இல்லை. ஒரு mechanical two wheeler mechanical work ஷாப்புக்குள்ளே போறீங்க, உங்கள் பைக்கை கொண்டு போய் நிறுத்துறீங்க. அங்கே ஒரு பெரிய போர்டு வச்சிருக்கிறான் மெக்கானிக் ஒர்க் ஷாப்பில், நிறைய ஸ்பானர் வச்சிருக்கிறான், டிசைன் டிசைனா நிறைய டூல்ஸ். நீங்கள் போய் டூ வீலரை நிறுத்தி அதில் செயின் ப்ராக்கெட்டை மாற்றணும் அல்லது பிரேக் ஷூ மாற்றணும்னு கொண்டு போய் நிப்பாட்டியிருக்கீங்க. உடனே அவன் தன்னுடைய வீ அந்த ஒர்க் ஷாப்பில் உள்ள எல்லா அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோ டூல்ஸையும் எடுத்து எக்கச்சக்கமான டூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிட்டா அவன் பைக்கை கழட்டுறான். அப்படி பார்ப்பான், என்னையா செய்யணும்? செயின் ப்ராக்கெட் மாற்றணும். அப்படியா, என்ன வண்டின்னு பார்ப்பான், அது என்ன மாடல்னு பார்ப்பான். அதுக்கப்புறம் உள்ளே போய் அந்த பைக்குக்கு தேவையான அந்த ரெண்டு டூல், ஒரு டூல் அல்லது ரெண்டு டூல்ஸ் அதை மட்டும் எடுத்துக்கிட்டு வந்து பைக்கை கழட்டி சரி பண்ணும். எல்லா டூல்ஸும் இருக்கும் அவன்கிட்ட. ஆனால் அந்த நேரத்தில் வேலை செய்வதற்கு எது தேவையோ அது மட்டும். அதே போலத்தான் மேடையிலே ஒரு தேவ மனிதர் வந்து நிற்கிறார் என்றால், அவருக்குள் இயேசு இருக்கிறார் என்றால், அவர் அத்தனை வாக்குத்தத்தங்களுக்கும் சொந்தக்காரர், அத்தனை வரங்களுக்கும் சொந்தக்காரர்.
ஆனால் அவர் வந்திருக்கிற மேடை எது? அவருடைய பார்வையாளர்கள் யார்? இப்போ என்ன விதமான ஊழியத்திலே அவரை ஆண்டவர் பயன்படுத்த போகிறார் என்பதை ஆண்டவர் பார்த்து, அவர் தான் சீஃப் மெக்கானிக், பார்த்து இந்த கூட்டத்திற்கு எந்த வரம் தேவை? குணமாக்கும் வரங்களா? அற்புதங்களை செய்யும் சக்தியா? ஞானத்தை போதிக்கும் வசனமா? அறிவை உணர்த்தும் வசனமா? எது தேவை? தீர்க்க தரிசனமா? அதை ஆண்டவர் அந்த இடத்திலே பயன்படுத்து. ஜனங்கள் சொல்றாங்க, பிரதர் என் பிரச்சனையை அப்படியே நீங்க சொல்லிட்டீங்களே. உடனே நாம என்ன நினைச்சிடக்கூடாது, ஓ அவ பிரச்சனையெல்லாம் நம்ம சொல்றோம், அப்ப நம்ம தீர்க்கதரிசி தானோ, சவுலும் தீர்க்கதரிசிகளில் ஒருவனோ அப்படின்னு சவுல் தனக்குத்தானே பட்டம் போட்ட மாதிரி இன்னைக்கு ரொம்ப பேர் தங்களுக்கு தாங்களே பட்டங்களை போட்டுக் கொள்ளுகிற ஒரு அவல நிலை. ஒரு தம்பி இப்போதான் புதுசாக வந்திருக்கிறார், யூடியூப்ல அப்பப்போ தலை காட்டுறார். அவர் தன்னை அப்போஸ்தலர்னு போட்டுக்கிட்டார். அவர் பைபிள் என்ன படிச்சிருக்காருன்னு பாருங்க. சரி, ஆண்டவருடைய வேத வசனம் இங்கே சொல்லுகிறது. கிபி எண்பதுல யோவான் எழுதுறாரு, அந்திக்கிறிஸ்து வருகிறான் என்று நீங்கள் கேள்விப்பட்டபடி இப்பொழுதே அநேக அந்திக்கிறிஸ்துகள் நமக்குள்ள இருக்கிறாங்க. முதல் நூற்றாண்டு திருச்சபையே கடைசி காலம்தான். ஏதோ கடைசி காலம் இப்போத்தான் வந்துச்சு, இப்போ கடைசி நிமிடங்கள்ல இருக்கிறோம். புதுசு புதுசா எதையாவது சொல்லி ஊழியத்தை ஆரம்பிச்சு திரள் கூட்ட மக்களை வஞ்சிக்கிறதே நம்ம அண்ணாச்சிமாருடைய வேலையா போச்சு. வேதம்தான் மிகப்பெரிய தீர்க்க தரிசன புஸ்தகம். அதுவும் சிலர் வெளிப்படுத்தல தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவன் கேட்கிறவன் இந்த வருஷம் இருபத்தஞ்சில் ஒருத்தர் சொல்லியிருக்கார், வெளிப்படுத்தல உள்ள தீர்க்க தரிசனம் தான் மட்டும்தான் வாசிக்கணுமா, மற்றது தேவையில்லையா. தமிழ் வசனங்களை புரிந்து கொள்ளுகிற அறிவு கூட இல்லாத ஊழியர்கள் இன்றைக்கு திரளாய் பெருகிவிட்டார்கள். இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் உள்ளவைகளை வாசிக்கிறவன், அதை தியானிக்கிறவன், கை கொள்ளுகிறவன் பாக்கியவான்னா இந்த புஸ்தகம் அவங்க வெளிப்படுத்தல் மட்டும் நினைச்சிட்டாங்க. இந்த வேதாகம் முழுவதுமே தீர்க்க தரிசனமாக எழுதப்பட்டது. கிபி எண்பதுல எழுதுறாரு, இது கடைசி காலம், அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் அநேக அந்தி கிறிஸ்துகளும் இருக்கிறார்கள், அதனாலே இது கடைசி காலம் என்று அறிகிறோம்.
அப்ப இன்றைக்கு இந்த கடைசி காலத்தினுடைய நீட்சியில தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப முதல் நூற்றாண்டிலேயே அந்தி கிறிஸ்துவின் ஆவியை பெற்று பல கள்ள ஊழியர்கள் அன்றைக்கு இருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு எவ்வளவு அதிகம் என்று பாருங்கள். புற்றீசல் போல ஊழியர்கள், வாலிபர்கள், பைபிள் தெரியாது, பைபிள் படிக்கல, ஒரு பெரிய முதிர்ந்த ஒரு பரிசுத்தவான் கைக்குள்ள அடங்கி இருந்து பழகலை, ஊழியங்களை கற்றுக்கொள்ளலை, ஆண்டவரோடு தனிப்பட்ட தொடர்பு இல்லை, பைபிளில் உள்ள ஆவிக்குரிய வசனங்களை எல்லாம் மாம்சீகமாக விளக்கம் கொடுத்து ரெண்டையும் போட்டு குழப்பி எடுத்து இன்னைக்கு புற்றீசல் போல கள்ள உபதேசங்கள், அந்தி கிறிஸ்துகள், ஆவியுடையவர்கள் திரளாய் இன்றைக்கு பெருகி இருக்கிறதுனால அந்த கடைசி கால துவக்கம் இன்றைக்கு நீட்சியிலே வந்து நிற்கிறது. கடைசி நிமிடங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர் எழுதுறாரு யோவான், அப்படி இந்த கடைசி காலம் இருக்கிறது என்று அதனாலே நாம் அறிந்திருக்கிறோம். அதோடு விடலை, அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து போனார்கள், ஆகிலும் அவர்கள் நம்முடையவர்களாய் இருக்கவில்லை. நம்முடையவர்களாய் இருந்தார்களானால் நம்முடனே நிலைத்திருப்பார்களே. எல்லாரும் நம்முடையவர்கள் அல்லவென்று வெளியாகும்படிக்கே அவர்கள் பிரிந்து போனார்கள். இது ஒரு முக்கியமான அடையாளம். அவர் சொல்றாரு, இந்த கடைசி காலத்திலே அந்தி கிறிஸ்துகளுடைய ஆவியினாலே இயக்கப்படுகிற ஏராளமான ஊழியக்காரர்கள் இன்றைக்கு ஊழிய வட்டாரங்களையே கேவலப்படுத்துகிற மாதிரி உபதேசம் என்கிற பேரிலே பிசாசின் போதனைகளை நேரடியாய் பேசிக் கொண்டிருக்கிற மக்களுக்கு நடுவிலே நீங்களும் நானும் எப்படி இதிலே தப்பித்துக் கொள்வது? பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான்னு வசனம் போட்டிருக்கிறது. இப்ப நம்ம நேரடியாய் சாத்தானிடத்திலிருந்து மனம் திரும்பு நம்ம தப்பிச்சு வர்றதை விட இந்த நமக்குள்ள சகோதரர்கள் சொல்லிட்டு இருக்கிறவங்க கைகள்ல இருந்து நம்ம தப்பிக்கிறது பெரிய கஷ்டமா இருக்கும். திரளான ஜனங்கள் இந்த கள்ள ஊழியர்களை பின்பற்றுவார்கள். அதனால திரளான ஜனங்கள் போறாங்களே, அது சரியாத்தான் இருக்குமோ? திரள் கூட்டத்தை வைத்து அந்த ஊழியக்காரரை அல்லது இந்த ஊழியங்களை எடை போடாதீர்கள்.
பன்னெண்டு வயசுல மரியாளும் யோசேப்பும் குடும்பமாக எருசலேம் பண்டிகையிலே கலந்துவிட்டு பண்டிகை முடித்து திரும்பி கொண்டிருக்கிறார். திரளான ஜனங்கள் வண்டிகளிலே அவர்கள் குடும்பம் குடும்பமாய் திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு இல்லை அங்கே. ஆனால் மரியாளும் யோசேப்பும் என்ன நினைத்தார்களாம்? கூட்டத்தில் எங்காவது இருப்பார் என்று நினைச்சுக்கிட்டாங்களாம். நினச்சிக்கிட்டு மூன்று நாள் பயணம் வரைக்கும் வந்துட்டாங்க. அப்புறம் தான் பார்க்குறாங்க, பிள்ளையை காணும். ஐயோ இயேசுநாதர் இல்லையேன்னு சொல்லி தேடிட்டு போகிறாங்க. அவர் எருசலேமில் பெரிய பெரிய ஞானிகளோடு வேதபாரகர் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கார். நிறைய நேரங்களில் நாம் தேவனுடைய பிள்ளைகள் பெரும் கூட்டம் ஜனங்களை பார்த்தோம், ஓ இங்கே இயேசு இருக்கிறாருன்னு நினச்சிக்கிறோம். நிறைய நேரங்களில் பெரும் கூட்டங்களில் இயேசு இல்லை. அவருடைய அன்பு பிரசன்னமாகி நிறைய பேரை குணமாக்குது இன்னைக்கு. அது அவருடைய அன்பு. ஆனால் இயேசு இல்லை. அப்போ நம்ம எப்படி இதை விளங்கிக் கொள்வது? நம்ம எப்படி தப்பித்துக் கொள்வது? அழகாய் அவர் இருபதாவது வசனத்தில் சொல்லுகிறார். ஒன்று யோவான் ரெண்டு இருபதை வாசிக்கிறேன். நீங்கள் பரிசுத்தராலே அபிஷேகம் பெற்று சகலத்தையும் அறிந்திருக்கிறீர்கள். இந்த கடைசி காலத்திலே இந்த அந்தி கிறிஸ்துவின் போதனைகளிலிருந்து நாம் விடுபட்டு வர வேண்டுமானால் நாம் ஒரு காரியம் செய்ய வேண்டும். அவராலே நாம் பெற்ற அந்த அபிஷேகம் நமக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கும். ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லை என்று அந்த வசனத்தை வாசித்த உடனே, நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, அது மெய்யாய் இருக்கிறது, அது உங்களுக்கு போதித்தபடி அதிலே நிலைத்திருப்பீர்களாகன்னு சொல்றார். அப்படின்னா பிரசங்க ஊழியம் எதுக்கு? சபை எதற்கு? ஆராதனைகள் எதற்கு? அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வரலாம். உண்மைதான். நீங்கள் அவராலே பெற்ற, பரிசுத்தராலே நீங்கள் பெற்ற அபிஷேகத்தினாலே அறிந்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னா, நீங்கள் பெற்றுக்கொண்ட அபிஷேகத்திலோடு நீங்கள் அமர்ந்து தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கும் பொழுது, நாங்கள் இந்த வார்த்தைகளை எடுத்து உங்களுக்கு சொல்லும் பொழுது உங்களுக்குள் இருக்கிற ஆவியானவர் உங்களோடு இடைபடுகிறார். சில நேரங்களிலே புல்பீட்டில் நிற்கிற ஊழியக்காரர்கள் பல ஹிடன் அஜெண்டாக்களோடு தேவனுடைய வார்த்தைகளை நய வஞ்சகமாய் நயவசனிப்பாய் யாரும் புரிந்து கொள்ள முடியாத அளவில் அப்படியே புரட்டி பேசுகிறவர்கள் உண்டு. எபேசு சபைக்கு ஆவியானவர் கடிதம் எழுதும் பொழுது யோவான்கிட்ட சொல்றாரு, எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், ஒவ்வொரு காரியமா சொல்லிட்டு வர்றார். அப்போஸ்தலர்கள் அல்லாதவர்கள் தங்களை அப்போஸ்தலர்கள் என்று சொல்லுகிறதை நீ கேட்டு அவர்கள் பொய்யர் என்று நீ கண்டறிந்ததையும் அறிந்திருக்கிறேன். எபேசு சபை புல்பீட்டில் ஆராதனையில் ஒருத்தர் பேசுகிறார், நான் தான் பேசுகிறேன்னு வச்சுக்கோங்க. நான் அப்போஸ்தலன் கிடையாது, நான் பொய்யன். ஆனால் அப்போஸ்தலர் என்கிற பட்டத்தோடு வந்திருக்கிறேன். அந்த எபேசு சபையில் உள்ள விசுவாசிகள் பிரசங்கத்தை கேட்கும் பொழுதே இந்த ஆள் உண்மையிலே அப்போஸ்தலன் தானா அல்லது பொய்யனா என்று உட்கார்ந்திருக்கிறவர்கள் கண்டுகொண்டார். எப்படி? அவர்கள் பெற்றுக்கொண்ட அந்த அபிஷேகம், தேவ ஆவியானவரால் நாம் நிரப்பப்பட்டு பரிசுத்தராலே நாம் பெற்றிருக்கிற அந்த அபிஷேகம் நமக்கு சகல சத்தியத்தையும் போதிக்கும். புல்பீட்டிலிருந்து வருகிற செய்திகள் எல்லாம் உண்மையாகி விடாது. அது ஆங்கிலத்தில் பிரசங்கம் பண்ணி தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டா அதெல்லாம் அப்படியே சத்தியம் என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த சத்தியத்தை விளங்கிக் கொள்வதற்கு நம் ஒவ்வொருவருக்கும் அபிஷேகத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். பெற்றுக்கொண்ட அபிஷேகம் மெய்யானதாய் இருக்கிறதான்னு பாருங்க. இன்னைக்கு அபிஷேகமே இல்லாம அபிஷேகம் பெற்ற மாதிரி ஆக்டிங் கொடுக்குறாங்க, ஆக்ஷன். அன்றைக்கு பத்து இருபது விசுவாசிகள் ஒரு வீட்டில் கூடி ஜெபித்து கொண்டிருப்பார்கள், உற்சாகமாய் பாடுவார்கள், ஜெபித்து கொண்டிருப்பார்கள். பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல் அமருவார், இறங்கி வருவார். பரிசுத்த ஆவியானவர் தங்களை நிரப்பும் பொழுது அவர்கள் தங்களை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாமல் ஆரம்ப கட்டத்திலே கரங்களை வேகமாய் தட்டுவார்கள். அல்லேலூயா அல்லேலூயா, தோத்திரம் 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 சொல்லுவாங்க. அவர்கள் பெற்றுக்கொண்டது அபிஷேகம், அதனுடைய மகிமை, அதனுடைய நித்திய சந்தோஷம், பேரின்பம் அவர்களை ஒரு அந்த சரீரத்தால் அவர்கள் அந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் துள்ளி குதிப்பார்கள், கரங்களை தட்டுவார்கள், அவர்கள் அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்பார்கள்.
இது ஒரிஜினல். இப்போ டூப்ளிகேட் என்ன ஆயிற்று? எல்லாரும் கரங்களை தட்டி ஆவியில நிரம்புவோமாங்கிறான். கையை தட்டிட்டாக்கல, அப்ப கையை தட்டி ஆவியில நிரம்புன்னு சொல்றான். அது எப்படி? அல்லேலூயா சொல்லுங்க, ஸ்தோத்திரம் சொல்லுங்க, மூணு அல்லேலூயா சொல்லுங்க, இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்ச காலமா பார்க்குறேன், பாவம் நம்ம தம்பிமாரெல்லாம் வந்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டான். ஏங்க நான் ஆனஸ்டாக பேசுகிறேன். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கும் பொழுது எங்களுடைய கிராமத்து பள்ளிக்கூடங்களுக்கு வருஷத்தில் ஒரு தடவை மேஜிக் பண்ணுறவன் வருவான். இந்த சாணி உருண்டையை லட்டாக்கி தருவான். அந்த மணல் எங்கள் ஸ்கூல் கிரவுண்டில் கிடக்கிற மணல் எடுத்து சீனியாக்கி தருவான். வாயில் போடுவான் எங்களுக்கு எல்லாத்துக்கும், நல்லா இனிக்கும். லேடி டீச்சர்ஸ்க்கெல்லாம் ஒரு பேப்பர் வச்சு அது ஒரிஜினல் ரோஸ் பூ மாதிரி ஆக்கி எல்லாருக்கும் ஒரு ஒரு ரோஸ் பூ கொடுப்பான். அவர்களும் தலையில் வச்சுக்கிடுவாங்க. அந்த மேஜிக் பண்ணுறவன் தான், அது எல்லாமே ஃப்ராடு, உங்களுக்கு தெரியும். அந்த மேஜிக் பண்ணுறவன் தான் சொல்லுவான், எல்லாரும் ஜோரா ஒரு நேரம் கைத்தட்டுங்க அப்படிம்பான். ஏன்னா எல்லாருடைய அட்டென்ஷனையும் தன் பக்கம் வாங்கணும். அப்பதான் அவனுடைய ஏமாற்று வேலை நமக்கு தெரியாது. அதுக்காகத்தான் இந்த மேஜிக் ஷோ நடத்துறவங்க கைத்தட்டு, எல்லாரும் ஜோரா கைத்தட்டுங்க, எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கைத்தட்டணும். இப்போ இதை எங்கே கொண்டு வந்துட்டான் நம்ம ஆள் பாருங்க, சபைக்குள்ளே கொண்டு வந்து கைத்தட்டி ஆவியில நிரம்பு அப்படின்னு சொல்றான். எல்லாரும் கர்த்தரை துதிங்க, கர்த்தரை துதிச்சுக்கிட்டே ஆவிக்குள்ள நிரம்புங்கம்மா. ஆவியில நிரம்பின பிறதாயா கர்த்தரை துதிக்கணும். அதுக்கு நீ சொல்ல தேவையில்லை. அப்ப இந்த ஒரிஜினலுக்கும் டூப்ளிகேட்டுக்குள்ள இந்த காரியங்களை விளங்கி கொள்வதற்கு தான் நமக்கு பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு நமக்கு தேவை. அதான் அவர் சொல்றார், ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கும். ஏன்னா அது மெய்யாய் இருக்கிறது. அது உங்களுக்கு போதித்தபடியே அதில் நிலைத்திருங்கள். அபிஷேகம் எல்லாரும் பெறும் பொழுது அல்லது ஒரு ஆராதனையிலே ஆவியானவர் மக்களை நிரப்பும் பொழுது அங்கே என்ன விளைவு உண்டாகிறதோ அந்த விளைவை ஆவியானவர் இல்லாமலேயே இவன் சபையில உருவாக்க ஆரம்பிச்சிட்டான். அதுதான் ட்ரம்ஸ் அடித்து வேகமாக அடித்து பாடுறது, உணர்ச்சி வசப்படுத்துறது மக்களை.
மக்கள் உணர்ச்சி உள்ளவர்கள். அபிஷேகம் இறங்கி வரும் பொழுது அவர்கள் உணர்ச்சி வசப்படுவார்கள், கரங்களை வேகமாய் தட்டுவார்கள், உருண்டு புரளுவார்கள். சிலர் முதல் முதல் அபிஷேகம் பெறும்பொழுது சிலரால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. இதெல்லாம் சில சரீரத்தில் வர்ற உணர்ச்சிகள், அனுபவங்கள். இதெல்லாம் இருந்தா தான் அபிஷேகம்னு சொல்லி இன்னைக்கு மாத்திட்டாங்க. அதை செயற்கையா உண்டாக்குறாங்க. அவர்கள் தான் அந்தி கிறிஸ்துவின் ஆவி உள்ளவர்கள். எனக்கு அன்பானவர்களே, மிக ஜாக்கிரதையாக இருப்பதற்கு இந்த கடைசியில நடக்கிற இந்த கடைசி நிமிடங்கள்ல வந்திருக்கிறோம். இந்த வஞ்சகங்கள்ல இருந்து தப்பித்துக் கொள்ள ஒரு அபிஷேகம் நமக்கு தேவை. அந்த அபிஷேகத்தை குறித்து யோவான் சொல்றார், அது அன்பின் அபிஷேகம். தேவனுடைய ஆவியானவருடைய மெய்யான நிறைவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்துல, ஆண்டவரே, இந்த கள்ள கிறிஸ்துக்கள், அந்தி கிறிஸ்துகள், இந்த தவறான வஞ்சகமான இந்த காலகட்டத்தில் நான் என்னை காத்துக்கொள்வதற்கு பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் எனக்கு தேவை என்று கேட்போம். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆண்டவர் எங்கள் நடுவிலே பெரிய காரியங்களை செய்கிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களோடு கூட உம்முடைய மெய்யான அபிஷேகத்தை எங்களுக்குள்ளே ஊற்றும் ஆண்டவரே. Thank you Jesus. உம்முடைய பிரசன்னத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். Thank you Father. Shama. Hallelujah, hallelujah, hallelujah. பிள்ளைகளை தொடும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை தொடும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் அவர்கள் இருக்கிற இடங்களிலே உம்முடைய வல்லமை அவர்களை அப்படியே நிரப்ப வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய அந்த அபிஷேகத்தை, மெய்யான அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்தார். வஞ்சகங்களுக்கு நாங்கள் தப்பி துர் உபதேசங்களை கண்டுகொள்ளவும், அப்போஸ்தலர்கள் அல்லாதவர்கள் தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லுகிறதை நாங்கள் சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டுகொள்ளவும், தீர்க்கதரிசிகள் அல்லாதவர்கள் தங்களை தீர்க்கதரிசிகள் என்று பட்டப்பெயரோடு வருகிறவர்களை நாங்கள் சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டறிய எங்களுக்கு அந்த கிருபையை தாரும் ஆண்டவரே. இந்த கிருபையை தாரும். Thank you Lord. தொடர்ந்து எங்களை வழிநடத்தும் ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.